வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து பக்கம்தானுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 ஏக்கர். எல்லாமே தென்னை மரம், எல்லாமே தென்னை மரம், சுத்தமான நாட்டு மரம், அருமையான காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், எல்லாமே நல்ல காப்பில் இருக்கிற மரம்தான். எல்லா மரமே காப்பில் இருக்குதுங்க. பாதி காப்பு பாதி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது, ஃபுல்லாமே காப்பில் இருக்குதுங்க. இது உங்களுக்கு தார் ரோட்டு மேலே நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் வந்துருங்க. வந்துட்டு போகிறக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. பொள்ளாச்சிக்கு பக்கத்துலையெல்லாம் இருந்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டு வச்சுருக்குறாங்க. அதனால் மரத்துக்கு தண்ணி விட்றக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. 2 சப் மோட்டர் 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்குங்க. கிணத்துலேயே தண்ணி நிற்காம ஓடிட்டே இருக்குங்க. வந்துட்டு போனால் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க, ஒரு ரூமு. இதுதானுங்க அந்த சப் மோட்ரு. இதே மாதிரி 24 மணி நேரம் உளுந்துட்டே இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த டைம்லேயே இது மாதிரி உளுந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் வாய்க்கால் தண்ணியெல்லாம் பாயும்போது இன்னும் அதிகமாக தான் வருங்க. இந்த கிணறு, 2 சப் மோட்ரு, ஒரு வீடு எல்லாம் இருக்குதுங்க. இதுதான் அந்த வீடுங்க. மரமெல்லாம் பாருங்க, அருமையான ஆப்பிள் இருக்குது.